உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய்.
தெப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய்.
செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய்.
செப்பன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய்.
உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீ ராட்டலோர் எம் பாவாய். ஹரே கிருஷ்ணா.
ஹரிபோல். ரொம்ப அழகா பாடினீங்க மாதாஜிஸ். ஒரு இடத்துலயும் தங்கு தடை இல்லாம அழகா ஃப்ரீ ஃப்ளோயிங்கா ரொம்ப நல்லா இருந்தது கேக்குறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரி. இப்ப பெருமாள் கோவிலுக்கு போனா நம்ம நேரா சுவாமி சன்னதிக்கு போக கூடாது. தாயாரை தான் முதல்ல சேவிக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னடா இந்த மாதாஜி திடீர்னு சம்மந்தமே இல்லாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இன்னைக்கு மார்கழி 18ஆம் நாள். 18வது பாசுரத்துல வந்துட்டு இத பத்தின ஒரு சின்ன விளக்கம் இருக்கு. அத நம்ம வந்துட்டு நித்யானந்த பிரபு வந்து நமக்காக இப்ப வந்து சொல்ல போறாங்க. Welcome Prabhu. Hare Krishna.
Hare Krishna.
Hare Krishna Prabhu.
எல்லாம் ரொம்ப அழகா பாடினீங்க. ரொம்ப பக்தியாகவும் ராகத்தோடும் அழகா பாடினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிருஷ்ணர் கண்டிப்பா இது நல்லா சந்தோஷப்பட்டிருப்பா. ஆண்டாள் நாச்சியார் இன்னுமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பாசுரம் பத்தி நம்ம பார்க்கலாம். நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுப்த புத்போத்திய கிருஷ்டம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் ஆத்யாபயந்தி சோச்சிஷ்டாம் ஸ்ரஜ நிகலிதயாம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்ய நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடி கொடுத்தாலைச் சொல்லு.
இன்னைக்கு உள்ள 30 பாசுரங்களில் ஒரு முக்கியமான பாசுரம் ஆண்டாளுடைய பக்தி, தன்னோட தோழிமாரோடு சேர்ந்து போய் பகவான் அடையணும். இப்போ பகவானை எப்படி அடையணும் அப்படிங்கிறத கிரமமாக நமக்கு தன்னுடைய செயலால் ஆண்டாள் நமக்கு காமிக்கிறா. பகவானை நேரடியாக நம்ம அடையக்கூடாது, நெருங்கக்கூடாது, பக்தர்கள் மூலமாக அடையணும் அப்படிங்கிறது தான் திருப்பாவையினுடைய விளக்கமாக நம்ம ஆரம்பத்திலேருந்து பார்த்துட்டு வரோம். அப்படியாக இப்பொழுது இந்த நோன்பு நோற்றுண்டு, நோன்பு அப்படின்னு சொல்லும் பொழுது உடலை வருத்தி கொண்டு தனக்கு உண்டான ஆனந்தத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுண்டு பகவானுக்கு ஆனந்தத்தை கொடுக்கணும். அப்படி ஆனந்தத்தை பகவானுக்கு கொடுக்கணும்னா அவனை அடைஞ்சுதானே கொடுக்க முடியும். அதனால் பகவான் அடையணும். எதுக்குன்னா என்னுடைய ஆனந்தத்துக்காக அல்ல, அவனுடைய ஆனந்தத்துக்காக அடையணும் அப்படிங்கிற ஆசையோடு ஆண்டாள் ஒவ்வொரு தோழியாக சேர்ந்து எழுப்பிண்டே போகிறா. அந்த வகையில் இன்றைக்கு எல்லாரும் எழுப்பிட்டு கடைசியில் முதல் முறையாக நேரடியாக நப்பின்னை பிராட்டி, அதாவது பகவானுடைய தர்ம பத்னியான நப்பின்னை எழுப்புறா. அப்போது நம்மளுடைய சம்பிரதாயத்தில் லக்ஷ்மி நாராயணன், சீதாராமர், ராதா கிருஷ்ணர், ருக்மணி கிருஷ்ணன், இப்படி பகவானோட நம்ம தாயாரையும் சேர்த்து தான் பார்க்குறோம். மகாமந்திரத்தில் கூட ஹரே கிருஷ்ணா ஹரா அப்படின்னு சொல்கிறச்சு அது ஸ்ரீமதி ராதாராணி குறிக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தாயார் மூலமாகத்தான் பகவான் அடைய முடியும். அந்த தாயார் அடையிறதுக்கு முன்னாடியும் கூட நாம் அந்த தாயாருடைய பகவானுடைய மற்ற பக்தர்களோடு சேர்ந்து போய் அவங்களை அடையணும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அந்த வகையில் முதல்ல ஆண்டாள் தன்னுடைய மற்ற தோழிகளெல்லாம் எழுப்பிண்டு, எல்லா தோழிகளும் எழுப்பிண்டு, அதுக்கப்புறமாக பகவானுக்கு ரொம்ப அந்தரங்கர்களாக உடைய அவருடைய வாயில் காப்பான் துவாரபாலகர்லாம் எழுப்பி, அதுக்கப்புறம் நந்தகோபரை எழுப்பி, யசோதையை எழுப்பி, பகவானுக்கு நெருக்கமான பலராமரையும் எழுப்பி, இந்த பாசுரத்தில் பகவானுக்கு ரொம்ப பிரியமான நப்பின்னை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோபிகாஸ்திரியையும் எழுப்புறா. பகவானுடைய தர்ம பத்னி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் நப்பின்னை யார் அப்படின்னு கேட்கும் பொழுது பலவிதமான விளக்கங்கள் கிடைக்கிறது. நீலாதேவி அல்லது அவளுடைய அவதாரம் நப்பின்னை அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி ஒரு சில பேர் இவள் ஒருவேளை ராதையாக இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம்பிரம சேவியமானம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு சஹஸ்ர லக்ஷ்மிகள், அதாவது பகவான் 16,108 தேவிமார் பார்த்திருப்பன்னு துவாரகையில். அதே மாதிரி பிருந்தாவனத்தில் பார்த்தோம்னா பல ஆயிரக்கணக்கான கோபிகள் கிருஷ்ணருக்கு துணைவிகளாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. அப்போ ராமர்னா ஒரு பத்னிங்கிறது எல்லாருக்கும் பிரசித்தி இல்லையா? ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் கணக்கில் எண்ணவே முடியாது. ஆகையினால நப்பின்னை அப்படின்னு சொல்லக்கூடியவள் பகவானுக்கு பிரியமான அவருடைய பிரியை அப்படின்னு நம்ம அந்த மட்டும் எல்லாத்துக்கும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆக ஆண்டாள் என்ன பண்ணுறான்னா இப்பொழுது நப்பின்னை எழுப்புறா. அவள் எழுப்பும் பொழுது அவள் எப்படி ஆரம்பிக்கிறாள் அப்படின்னா, நப்பின்னை இப்போ எல்லா பாசுரங்களையும் பார்க்குறோம். நந்தகோபாலர் எழுப்பணும் அப்படின்னா அவருக்கு அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமா நந்தகோபால் அப்படின்னு நந்தகோபாலருக்கு ஒரு பெருமை சேர்க்கும்படியான வார்த்தைகள்லாம் பேசுகிறான். சாதாரணமாக இந்த ஊரில் கூட யார்கிட்டயாவது ஒரு காரியம் ஆகணுன்னா அவர் புகழ்ந்து பாடினதுக்கப்புறம் தானே நம்ம அவரை பற்றி அவர்கிட்ட வேண்டியதை கேட்போம் இல்லையா? அப்போது இப்படி சாதாரண ஜனங்களை பண்ணும் பொழுது இந்த பகவானுடைய பக்தையான ஆண்கள் கண்டிப்பாக அதை பண்ணுறா இல்லையா? அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நாம் எப்பொழுதுமே பக்தர்களையோ பகவானையோ புகழணும். புகழ்ந்து இந்த உலகத்தில் உள்ளவர்கள் சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லணுமேன்னு பண்ணணுமேன்னு பண்ண முடியுது. அப்படி தான் பண்ணுறாங்க முக்கால்வாசி இல்லையா? சுத்தமான ஒரு பாவம் பார்க்கறது கஷ்டம். ஆனால் ஆண்டாள் இந்த இடத்துல சுத்தமாக உண்மையிலேயே ஒரு ஈடுபாடோடு அவர் புகழ்ந்து பாடி அவர்கள்ட்ட இருந்து பல விஷயங்கள் கேட்குறார். முக்கியமாக எதை கேட்குறான்னா பகவானுடைய கிருபையை பெறுவதற்காக இவ்வாறு பண்ணுறாங்க. அப்படி சொல்லும் பொழுது இந்த பாட்டில் இந்த இடத்துலையும் நப்பின்னை எழுப்புறதுக்கு முன்னாடி அவருடைய பெருமைகளை சொல்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்? நேரடியாக நப்பின்னையை பற்றி சொல்லாமல் நப்பின்னைக்கு சம்பந்தமுடைய ஒருத்தரை பற்றி பேசுகிறான். யார் அப்படின்னா நமக்கு முன்னாடி தெரிஞ்சவர் தான், போன பாட்டில் பார்த்த அதே நந்தகோபர். இன்னைக்கு பாசுரம் எப்படி போகிறது? ஒன்று பதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வழியழிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு இன்னைக்கு உள்ள பாசுரம். அப்போது சாதாரணமான அர்த்தம் பார்க்குறச்ச உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வெளியன் நந்தகோபாலன் அப்படின்னு நந்தகோபாலனுக்கு இந்த அடைமொழிகள் சொல்கிறார். அப்படிப்பட்ட நந்தகோபாலனுடைய மருமகளே அப்படின்னு நப்பின்னைக்கு போகிறது. அப்போ நேரடியாக நப்பின்னை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவளுக்கு மருமகள்ங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்து அந்த விஷயத்தை சொல்லி, யாருடைய மருமகள்? நந்தகோபருடைய மருமகள். அந்த நந்தகோபர் யார் அப்படின்னா இப்போ உந்து மதகளிட்டன் ஓடாது.